இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நவீன்குமார் மற்றும் ஸ்வேதா ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிக்க விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு தொடர் தான் சின்ன மருமகள். மனோஜ்குமார் இயக்க எஸ்ட்ரில்லா ஸ்டோரிஸ் கீழ் குஷ்மவதி தயாரிச்சிருக்காங்க. படிக்க ஆசைப்படுற ஒரு பள்ளி பருவ பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கிற பெற்றோர் தன்னோட குடும்ப வாழ்க்கை பிரச்சனையும் தாண்டி அவங்க எப்படி தன்னோட படிப்பை தொடர்றாங்க, வாழ்க்கையில எப்படி சாதிக்கிறாங்க அப்படின்றதே மீதி கதையா இருக்கும் அப்படின்னு தெரியுது. இந்த வாரத்தோட பிக் பாஸ் சீசன் 8 முடிவுக்கு வரப்போகுது. எனவே விஜய் தொலைக்காட்சியில புத்தம் புது தொடர்கள் களமிறக்க சில பழைய சீரியல்களோட நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அப்படி சிறகடிக்க ஆசை serial வர திங்கள்ல இருந்து வெள்ளி வரைக்கும் 1 மணி நேரம் ஒளிபரப்பாக இருக்கான். அதே போல தற்பொழுது சின்ன மருமகள் serial வர ஜனவரி 27ஆம் தேதியில இருந்து இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.